ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உலகத்திலே விலை உயர்ந்த பொருள் எதுன்னு நம்ம சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், முதல் முதல்ல நமக்கு டக்குன்னு பதில் வர்றது வந்து பிளாட்டினம், வைரம், தங்கம், வெள்ளி அப்படின்னு சொல்லுவோம். மரத்தில் எது ரொம்ப விலை உயர்ந்ததுன்னு சொன்னால் நம்ம வந்து சாதாரணமாக சொல்கிறது வந்து சந்தன மரம், செம்மரம் தான் சொல்லுவோம். இப்போ வந்து சந்தன மரம், செம்மரத்தை விட விலை உயர்ந்த ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தோட பேர் தான் அகர்வுட்டுங்கிற மரம். இது வந்து ரொம்ப விலை உயர்ந்த பொருள். ஏன்னா ஒரு கிலோ அகர்வுட் மரம் வந்து 1,00,000 ரூபாய் வரைக்கும் விலை போகுது. அவ்வளோத்துக்குள்ள இந்த மரம் ரொம்ப விலை உயர்ந்த மரத்தில் ஒன்று. இது வந்து பெரும்பாலும் குளிர் இருக்கிற பிரதேசத்தை தான் ஓரளவுக்கு வளருது. அதாவது தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் தான் பெரும்பாலும் வளருது. இது வந்து அகர் வழியாங்கிற மரத்தோட பிசின் வகையை சேர்ந்த ஒரு மரமாக இருக்குது. இது வேகமாக வளரக்கூடிய மர இனத்துல தான் இதுவும் ஒன்று. இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுன்னு நம்ம பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்கன்னா, இந்தியா, மலேசியா, தாய்லாந்து, இந்தோனேஷியா, தென்கிழக்கு ஆசிய நாடுகளன்னா இது வந்து ரொம்ப அதிக அளவில் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு சில அளவில் தான் இதோட மரத்தோட இது இருக்குது. அதனோட தேவை வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்குது. இது வந்து பெரும்பாலும் நமக்கு எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நறுமண திரவியங்களுக்கு தான் ரொம்ப யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தியானம் பண்ணுற இடத்துக்கு இந்த மரத்தை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மரத்தோட மருந்து தேவைன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தூக்கமின்மை, செரிமானம், அந்த மாதிரி மன அழுத்தத்துக்கு தேவையான மருந்துக்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதனோட விலை வந்து ரொம்ப கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அகர்வுட்டோட மரத்தோட ஒரு கிலோட விலை வந்து 1,00,000. இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இப்படி ஒரு மரம் இருக்கான்னு ஆச்சரியமாக இருந்தது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.